ஒரு மனிதன் மௌத்தாகிவிட்டால் மறைத்து விட்டால் அந்த மனிதனுடைய உடம்பிலிருந்து அவனுடைய உயிர்கள் பறித்தெடுக்கப்படுகிறது அந்த உயிர்கள் உடம்பிலிருந்தும் நரம்பிலிருந்தும் எலும்புகளிலிருந்தும் பறித்து எடுக்கப்படும் அந்த வேகத்திலே அந்த உடம்பு குன்னா போய்விடுகிறது எந்த ஒரு மையத்தும் அந்த காட்சியை தாங்க மாட்டார்கள் மனிதன் மரணித்துவிட்டால் உடனே என்ன செய்கிறார்கள் வீட்டில் உள்ளவர்கள் வருகிறார்கள் அடி கழுவ வேண்டும் குளிப்பாட்ட வேண்டும் வருகிறார்கள் அந்த மையத்தை உடுத்திருந்த சட்டையை சாரத்தை உடுப்புகளை கலட்டுகிறார்கள் கலட்டத் தொடங்கும் பொழுது அந்த மையத்தில் ஒரு சத்தம் வைக்கிறது ஐயுகள் என்னை குளிப்பாட்டுபவனே என்னை குளிப்பாட்ட வந்திருப்பவனே இப்பொழுதுதான் என்னுடைய உடம்பிலே உயிர் கலட்டப்பட்டு சட்டைகளை கலட்டும் நீ என்னை மெதுவாக நடந்து கொள் தாறு மாறாக கலட்டி விடாதே என்னை அந்த பக்கம் இந்த பக்கம் போட்டு புரட்டி இந்த புண்ணுடன் இன்னும் அழுத்தப்படுத்தாரே என்று ஒவ்வொரு மையத்தும் கெஞ்சுகிறது இந்த நேரத்தில் அதிகமாக அந்த மையத்து கவலைப்படுகிறது என்று நபி சொல்லாஹு அலஹி வசல்லம் அவர்கள் சொன்னார் ஒவ்வொருத்தரும் அனுபவிக்க இருக்கிறோம் ஒவ்வொருத்தரும் மௌத்தாக இருக்கிறோம் ஒவ்வொருத்தருக்கும் இந்த சக்கராத்து வர இருக்கிறது ஒவ்வொருத்தரையும் குளிப்பாட்டிற்காக குடும்பத்தார்கள் வருவார்கள் நம்முடைய சட்டைகளையும் கலட்டுவார்கள் அந்த தான் அதை உணர முடியுமே தவிர எவ்வளவு அல்லா உடைய நிலடியார்களே மையத்தின் இந்த நேரத்துல படக்கூடிய கவலை இந்த வேலனை அது போடக்கூடிய சத்தம் ரொம்ப தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறது சத்தம் போட்டு கேட்கிறது தாழ்மையா புன்னுடம்பு புன்னுடம்பு இதை தாக்கி விடாதே மென்மையாக மிருதுவாக பூப்போ என்னுடைய உடம்பு நடத்து என்னால் தாங்க முடியாது என்று இந்த சத்தத்தை தவிர உள்ள உலகத்திலே உள்ள அத்தனை உயிருள்ள பஸ்துக்களும் கேட்கிறது என்று நபிசல்லாஹூ அலி சொன்னார் அவர்கள் சொன்னார்கள் அல்லாஹூடைய நிலதி யார்க்காற்றதற்காக சத்தையை கலட்டினதோடு தண்ணீரை கொண்டு வந்து வைக்கிறான் மனிதன் குளிப்பாட்டன் இப்பொழுது இன்னொரு தடவை சத்தத்தை என்ன மையத்திடுகிறது மையத்து மையத்து வேற யாரையும் யோசிக்க கூடாது நம்ம ஒருத்தரை என்ன யோசிக்கும் நான் நான் அது நான் மரணிக்கும் பொழுது நான் இப்படி சத்தம் விடுவேனே இப்படி ஒரு நிலைமை எனக்கு உருவாகுவேன் என்று நினைச்சா இன்னும் லேசாக இருக்கும் அல்லாஹுடைய நிலடியார்களே அந்த மையத்தை இரண்டாவது கத்துகிறது குளிப்பாட்டு நீ தண்ணீரை கொண்டு வந்து வைத்திருக்கிறாய் என்னுடைய உடம்பு புல்லுடம்பு என்னுடைய உடம்பு தாங்காது கொஞ்சம் ஆற்றிக்கொள் ஐஸ் தண்ணியை போட்டு ஊற்றினா சுடு தாங்காது போட்டு என்ன குளிப்பாட்டே என்ற உடம்பு தாங்காது கடும் இல்லாமல் நடுப்பட்ட சாதாரண தண்ணீரை என்னுடைய உடம்பிலே மெதுவாக ஊற்றி என்னுடைய உடம்பை இறுக்கமாக தேய்த்து விடாதே உயிரொடைக்கும் பொழுது என்ன உடம்பை தேக்கிற மாதிரி நான் மௌத்தாகித்தேன் என்ன அப்படி தேக்காது இது கத்துகிறது அந்த சத்தம் மனிதர்களுக்கும் தவிர எல்லா படைப்பினங்களுக்கும் கேட்கிறது நம்ம வீட்டில் ஒரு பூனர் கேட்கும் நல்லதார்கள் எல்லா மிருகங்களும் எல்லா பிறகு மனிதனை குளிப்பாட்டி விட்டு கபனிட தொடங்கும் பொழுது இந்த மையத்தை சொல்லுகிறது கபன் என்னை கொஞ்சம் தூக்குவீர்கள் கவனமாக என்னை தூக்குங்கள் என்னை கண்டனோடு என்னை புழங்காதீர்கள் கண்டனோர் என்னை புகட்டாதீர்கள் ஏற்கனவே வருத்தத்தில் நொண்டு போயிருக்கிறேன் என்னை கவனமாக மிருதுவாக கண்ணியமாக நடத்துங்கள் என்று குளிப்பாற்ற நேரமும் குடும்பத்தில் குடும்பத்தில் உள்ளவங்க வேலைகளை செய்யணும் நடந்து கொள்வாங்க புறத்தி மனுஷனுக்கு இதெல்லாம் விளங்காது அவரது வேலையை முடிக்க அவர் அவசரமா செயல்படுவார் அது மையத்துக்கு வருத்தமாகவும் அமையலாம் அல்லாஹுடைய நல்லடியார்களே கஃனிடும் பொழுது அந்த கஃபனை செய்து முடிக்கும் பொழுது சொல்லுகிறேன் என்னுடைய கவலை மூடும் பொழுது முதலாவது முகத்து பக்கத்தை கட்டிடாதீங்க முதலாவது என்னுடைய கால்களை மூடிவிடுங்கள் இரண்டாவது இடுப்பை மூடுங்கள் கடைசியா மூடுங்க கடைசியா முகத்தை மூடுங்க குடும்பத்தை நான் ஒருக்க பார்க்கணும் இதுக்கு பிறகு உங்களை பார்க்க முடியாது இனிமேல் நான் இந்த முகங்களை பார்க்க உலகத்துக்கு வீண்டு வர மாட்டேன் கடைசியாக என்னுடைய வீட்டில் நான் அல்லாஹுவை சந்திப்பதற்காக செல்லுகிறேன் கபலுக்கு செல்லுகிறேன் என்ற முகத்தை கடைசிங்க கொஞ்சம் என்று அந்த மைய திரும்ப பணிவாக சத்தமிட்டு அங்க இருக்கிறவங்கள்ட்ட கேட்டுக் கொள்வதாக நபி சாஹூல்ல அவர்கள் சொன்னார் அல்லாஹ் என்ன இந்த உலகம் சிறிசி இதுல இந்த இன்பங்கள் சிறுசி இதைக் கண்டு நாங்கள் ஏமாந்து பெரிய ஒரு பெரிய பின்னால் பின்னாலைக்கு மௌத்துக்கு பின்னாலைக்கு ஒரு நீண்ட ஒரு சில விஷயங்களை ஞாபகத்தில் ஆகவே அல்லாஹுடைய எல்லா யார்களே இரவில் தூங்குகிறோம் அன்புள்ள மனைவி பக்கத்திலே தூங்குகிறார் காலையில் இவளை சந்திக்கலாம் என்கிறதுக்கு என்ன உத்தரவாதம் என்ற பிள்ளைகள் பக்கத்தில் இருக்கிறார் நான் இல்லாமல் ஏறாது என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம் அடுத்த நிமிடம் எனக்கு மரணம் வந்து விட்டால் என்ற பிள்ளைகளுட செய்தி என்ன என்ற தாய் தகப்பண்ட செய்தி என்ன என்னை பெற்றவர்கள் இப்பொழுது கபிரில் இருக்கிறார்கள் கூட பிறந்தவர்கள் கபிரில் இருக்கிறார்கள் இந்த நிமிடம் இந்த நிமிடம் ிமை இந்த நேரத்தில் அவர்களுடைய கபிரிலே அவர்களுக்கு என்ன அறந்து கொண்டிருக்கிறது என்ன நடக்கிறது சிந்தித்து பாருங்கள் சோதர்கள் என்ன நடக்கிறது சொர்க்கத்தில் இருக்கிறார்களா நிற்க படுகொலையில் இருக்கிறார்களா அவர்களுடைய நன்மையின் காரணமாக இருந்து உயர்த்தப்பட்டு சுவர்க்கத்துக்கு சென்று விட்டார்களா அல்லது அவர்களுடைய பாவத்தின் காரணமாக அந்த இருட்டறையிலே நொறுக்கப்பட்டு நொழுக்கப்பட்டு அம்மாவுடைய தங்களுக்கு உட்பட்டு விட்டார்களா யாருக்கு தெரியும் இதே நிலைதான் நமக்கும் வரப்போகிறது ஆகவே உலகத்துல எங்க போனாலும் எந்த நாட்டுக்கு போனாலும் மௌத்த மறந்து மட்டும் வாழக்கூடாது மௌத்த அடிக்கடி நினைக்கிறது அமல் செய்வதற்கு லேசி தொழுவதற்கு லேசி ஜிக்கிர லேசி மௌத்தை நினைக்கிறவன் அமல் லேசி ஜிக்கிர லேசி குருவானோட லேசி குடும்பத்தை தீனுடைய அடிப்படையிலே இஸ்லாமிய அடிப்படையிலே வழிநடத்துறது லேசி வியாபாரம் செய்யறது லேசி ஹராலாக நடந்து கொள்றது லேசி இருந்து தவிர்ந்து கொள்றது லேசி மௌத்தை முன் வைத்து பொழுது ஆகவே எல்லாரும் அடையவருக்கும் அந்த மரணத்தை அல்லா நம் அத்தனை பேருக்கும் சாந்தியானதாக ஈடேற்றம் மிக்கதாக ஆக்கி அருள்வானாக யா அல்லா எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக நன்மைக்கு வழிகாட்டுவாயாக பாவத்திலிருந்து நம்மை பாதுகாப்பாயாக நாம் எல்லாரையும் காத்துக் கொண்டிருக்கும் அந்த மௌத்தை யா அல்லாஹ் அந்த மௌத்திரிய சக்கராத்திரி நமக்கு லேசப்படுத்துவாயாக சக்கராத்திரிய வருத்தத்தை கொண்டு நம்மை சோதித்து விடாது யா அல்லா நம்முடைய உடம்புகள் தாங்காது யா அல்லா உன்னுடைய அருள் தேவை யா அல்லா உன்னுடைய கிருபை நமக்கு தேவைப்படுகிறது யா அல்லா நமக்கு நேரான வழியை காட்டுவாயாக உனக்கு விருப்பமான வாழ்க்கையை நசுப்பாக்குவாயாது நபிகளாரின் வாழ்க்கை வழிமுறைகளை நம்முடைய வாழ்க்கையில் எடுத்து நிறுத்த தோல்வி செய்திடுவாய் பாவம் செய்பவர்களை பாவத்திலிருந்து பாதுகாத்துடுவாயார் நன்மைகளை விட்டு தூரமாக வாழ்பவர்களை நன்மைகளின் பக்கம் நெருக்கி வைப்பாய்கள் உலகத்திலே சுவர்க்கத்துக்காக உழைக்க தோல்வி செய்திடுவாய் உலகத்துக்காக உழைக்கிறோம் யாழ்வா உலகத்தை கோடி கோடியாக சேர்த்து வைத்திருக்கிறோம் யாழ்வா ஆகவத்தை மறந்திருக்கும் நமக்கு நம்முடைய சிந்தனைகளை தூண்டி விடுவாயாக கபுரை மவுத்தை மச்சரை சுவர்க்கத்தை நரகத்தை நம்முடைய முன்னால் வைத்து அதற்காக உழைக்கக்கூடிய நல்லடியார்கள் கூட்டத்தில் நாம் அத்தனை பேரையும் ஆக்கியருள்வாயாக ஆமீன் ஆமீன்